ஹாய், நான் ஜானு. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சென்னா வந்து வச்சு, சென்னாவும் உருளைக்கிழங்கும் வச்சு சிம்பிளாக ஒரு மசாலா செய்ய போகிறோம். இது தக்காளி நிறைய சேர்த்து நம்ம செய்யும்போது நமக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் ஜாஸ்தியாக விட்டுட்டு உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் சீரகம், கடுகு சேர்த்துட்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா பச்சை வாசம் போக நல்லா வதக்கலாம். நம்ம வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்தால் நமக்கு போதும். அந்தளவுக்கு இருந்தாவே இது டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது நல்லா நம்ம வதக்கியாச்சு. இந்த சைட் டிஷ்க்கு நான் சப்பாத்தி தான் பண்ணிகிட்ருக்கேன் மெயினாக. இன்றைக்கி நான் சப்பாத்தி வச்சு தான் இந்த சாப்பிட போகிறோம் எல்லோரும். சூப்பராக இருக்கும், இது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு பக்கம் சப்பாத்தி போட்டுருக்கேன், ஒரு பக்கம் இது வந்து நம்ம மசாலாவும் செஞ்சிட்ருக்கேன். சென்னா உருளைக்கிழங்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து ரெண்டு தான் இருந்தது வீட்டில். அதனால் அதை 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 வச்சு ஒரு மசாலா பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இதை பண்ணிட்டேன். என்ன எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சி பண்ணேன். பட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. தக்காளி கொஞ்சம் ஜாஸ்தியாக நம்ம சேர்த்துக்கலாம். அந்த தக்காளியோட புளிப்பு இருக்கு இல்லையா, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சாம்பார் பொடி சேர்த்துட்டேன். சாம்பார் பொடி தான் இதுக்கு மெயினே. ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து நல்லா மசிச்சு சேர்த்தாச்சு. அப்புறம் ஒரு கால் கப் அளவுக்கு வெள்ளை கொண்டக்கடலை அதையும் அவிச்சு சேர்த்துட்டேன். ஒரு கைப்பிடி சேர்த்து கிளறி இறக்கிடலாம். அப்புறம் நம்மளோட சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். Thank you.